Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்க போது அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற லேண்டு பூராமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. சூப்பரான லேண்டு. தோட்டம் முழுவதுமே பார்த்தோமா இந்த மாதிரி மஞ்சள் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு வயல் நெல் நட்டுருக்காங்க. சூப்பரான லேண்டு இது. தடை பிரச்சனை கிடையாது. மெயின் ரோடு பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து காட்டு ரோட்லேருந்து கீழே இறங்குனாவே இந்த லேண்டு தாங்க. அருமையான லேண்டு. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, இந்த மாதிரி அருமையான இடத்துல இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதேமாதிரி தனி கிணறு, Free E B service வசதியும் உடனே அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வாஸ்துக்காக வேணும், குபேரமலை உயர்ந்து சனி மூலை தாழ்ந்து கிணறு சனி மூலம் பக்கமே கேட்டிருக்கீங்க பாருங்கள். அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர்கள்லாம் பாருங்கள். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு சனி மூலையிலே அந்த லேண்டு அமைஞ்ச கிணறு அமைஞ்சிருக்குங்க. சூப்பர். தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே கிடக்குது பாருங்கள். அருமையான கிணறு, சூப்பரான ஏரியா. அதே மாதிரி நல்ல ஒரு லேண்டுங்க. பக்கத்தில் அப்புறம் பாக்குத்தோப்பு சொன்னீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லுமே பக்கத்தில் பூரா பாக்குத்தோப்பு தான். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குங்க. தோட்டம் பூரா வந்து மஞ்சள் நெல் நட்டுருக்காங்க. இடம் சூப்பரான லேண்டு பாருங்கள். அதில் ஒரு போர் ஒன்று இருக்குங்க. தனி கிணறு ஒன்று, போர் ஒன்று. போருக்கு வந்து கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க. அதேமாதிரி இப்போ தான் வயல் வயலுக்கு இந்த மாதிரி பைப்பு வந்து டேப் போட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு லேண்டு. அது மாதிரி பண்ணை வீட்டோடய அமைஞ்சிருக்கு. அருமையான பண்ணை ஓட்டு வீடு, நல்ல பெரிய வீடாக இருக்குங்க. வீடுங்களாம் இப்போ லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிடு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்துலலாம் முழுமையெல்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எங்கள் மாதிரி எங்களுக்கு பாக்குத்தோப்பு அமைக்கிற மாதிரி இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது இந்த லேண்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் மாவட்டம் முள்ளுக்குறிச்சி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, சூப்பரான லேண்டு. தடை பிரச்சனை கிடையாது. தார் ரோட்லேருந்து நம்ம கீழே இறங்கணுன்னே லேண்டு தாங்க. ரோடு பெருசுலாம் பெருசு கிடையாது. நம்ம இல்லை தார் ரோட்லேருந்து பஸ் போகிற ரோட்லேருந்து இந்த தோட்டத்துக்கு நுழையிறது மட்டும்தாங்க ரோடு பெருசு இந்த இடத்துக்கு. ஆனால் வாஸ்துக்காகவே இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக ஒரு ஏக்கர் அறுபத்தி ஆறரை சென்ட் இருக்குங்க. அப்புறம் இந்த காருங்கெல்லாம் போய் இதுதாங்க மெயின் ரோடு. கீழே இறங்குனாவே இதுதான் லாஸ்ட்டு வீடெல்லாம் காட்டுறேன், ப தடமெல்லாம் காட்டுவோம் பாருங்கள் லாஸ்ட்டில். அதே மாதிரி வந்து ஒரு ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட்டுமே வந்து மொத்த விலையாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது பாருங்கள். இது ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக ரேட்டு கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஏரியாலாம் எடுத்துக்கிட்டிங்களா இந்த மாதிரி வந்து ரோடு பேசுகிற இடத்துல மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தா ஒன்றரை கோடி ரூபா பக்கம் ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. ஏன்னா இது வந்து பார்த்தோமா கீழே இறங்கினோன்னே ஒரு ஒரு முப்பது அடி தான், முப்பது அடி கூட இருக்காது, ஒரு இருபது அடி தான் தார் ரோட்லேருந்து கீழே இறங்கினோடனே. அதனால் வந்து ரேட்டு வந்து மொத்த விலையாக தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் குறையாது, கொஞ்சம் குறையும் பாருங்கள். இந்த தீவனத்தட்டு, இப்போ இந்த எள் நெல் பார்த்தீங்களா, அந்த நெல், அது இல்லாத இன்னொரு வயல் நெல்லுங்க. ரெண்டு வயல் நெல் நட்டுருக்காங்க. ஒரு வயலில் தீவனத்தட்டு, மீதி புறமே மஞ்சள் போட்டிருக்காங்க.
ஃபுல்லுமே வந்து மஞ்சள் தான். மஞ்சளுக்கு இடையில பார்த்தோம்னா பச்சை மிளகாய் செடி போட்டிருக்காங்க. தென்னை மரம் பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. இடம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு வயலுக்குமே இந்த மாதிரி பைப் லைன் போட்டிருக்காங்க, கேட்டு விளையாட போட்டிருக்காங்க. இதுமாரி பண்ணி விளையாண்டுதாங்க. அதே மாதிரி ஏரியா நல்லா அருமையான ஏரியாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டுங்க ஒவ்வொரு ஸ்பாட்டாக கம்பல்சரி கேட்க வேணாம். அதேமாதிரி இந்த வீடியோ வேறு மீடியேட்டருக்கு யாருக்கும் தயவு சேர்ந்து வந்து யாரும் ஷேர் பண்ண வேணாங்க. நிறைய இடம் மிஸ்ஸிங் ஆகுதுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் எங்களுக்கு தெரிய தெரிய வேறு மீடியேட்டருங்க போய் முடிச்சிடறாங்க. அந்த ஒரு தப்பு யாருமே வந்து தயவு சேர்ந்து பண்ண வேணாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களை எங்களுக்கு மட்டும் எங்களை வீடியோ பார்க்கும்போது எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க, சைட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுறேங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஒன் டேருக்கு நேரில் உட்காரோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு ஃபைனல் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெலாம் கிடைக்கும் போது வாங்கிக்கிறோம். இன்றைக்கெல்லாம் முள்ளுக்குறிச்சி ஏரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏக்கரை எழுபது எண்பதுன்னு விலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் இந்த இடம் சொல்லியிருக்காங்க. அருமையான லேண்டு. ஏன்னா நீங்கள் பண்ணை வீடுங்க, எவ்வளோ பெரிய வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீடெல்லாமே விற்பனை லேண்டு தான். கிட்டத்தட்ட மூணு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி இந்த பண்ணை வீடு அமைஞ்சிருக்குங்க. அதெல்லாம் பார்த்தோமா ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு, தனி செட்டு ஒன்று இருக்குங்க. ஒரு மாமரங்கள் இருக்குது. அதில் பார்த்தோமா ஒரு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்குங்க. வீடு பாருங்கள், எவ்வளோ பெரிய வீடு பாருங்கள், அருமையான வீடு. ஏன்னா இது வந்து நாமக்கல் மாவட்டம் தாங்க. முள்ளுக்குறிச்சி போகிறோம், நாமக்கல் மாவட்டம் தான். காரக்குளம் பாருங்க, எவ்வளோ பெரிய காரக்குளம் இருக்குது பாருங்கள். இடம் அருமையான அமைஞ்சிருக்கும். ஒரு பண்ணை வீடு. இதில் இடத்த நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அதேமாதிரி பாத்ரூம் வசதி இருக்குங்க. பாருங்க, மாடு செட்டு சொன்னேன் இல்லையா, பாருங்க இந்த பசு மாடு செட்டு ஒன்று பாருங்க, பெருசாக இருக்குது. ஆடு மாடு கட்டுற மாதிரி அவங்க மாடுலாம் வச்சுருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அந்த பெரிய ஓட்டு வீடு ஒன்று, நல்ல ரீவேல்யூவான இடங்க இது. இந்த மாதிரி இடமெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடிஞ்ச உடனே கண்டிப்பாக வீடியோ பார்த்தோன்னே நாளைக்கெல்லாம் வந்து உடனடியாக சைட்டுக்கு வந்துருங்க. வந்து பார்த்துட்டு பிடிச்சுன்னா உடனே உட்காந்து பேசி நம்ம அட்வான்ஸ் கட்டிடலாம். ஏன்னா அந்த மாதிரி இடம் இதெல்லாம் விட்டுட்டு மிஸ் ஆயிரும். இந்த மாதிரி இடமெல்லாம் கம்பல்சரி கிடைக்க வாய்ப்பே இல்லை. சூப்பரான பண்ணை வீட்டோடய அமைஞ்சிருக்கு. புளிய மரம் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, அப்புறம் இந்த புளிய மரம் தான் நல்லா பெரிய மரமும் நல்லா ஃபுல்லாக காப்பில் இருக்குங்க. நம்மளாம் இந்த ஒரு மரமே போதும், ஒரு வருஷத்துக்கே வந்து இந்த ஒரு மரம் போதும். நம்ம வீட்டுக்கு தேவைப்பட்ட புளிங்களை இந்த மரத்தில் கிடச்சிரும். நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்க, பார்க்க பார்க்க அந்த இடமெல்லாம் பிடிக்கும். ஏன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. சூப்பரான லேண்டு, தண்ணி பிரச்சனை கிடையாது. ஏன்னா தனி கிணறு Free EB service. இந்த மாதிரி சின்ன வீட்டுக்கெல்லாம் மேக்ஸிமம் தனி கிணறே கிடைக்காதுங்க. அந்த ரோடு சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள், இதுதான் பஸ் போகிற ரூட்டு. கீழே இறங்கணுமா லே லேண்டு தான் ரீச் ஆயிடலாம். நல்ல இடம், மிஸ் பண்ணிடுறீங்க. Okay, thank you friends.